Vijay அண்ணானால Seeman ரொம்ப மன உளைச்சலில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏதோ வாயில் வராதெல்லாம் பேசிகிட்ருக்காரு. அணில் அப்படி இப்படின்னு ஏதேதோ சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாரு. அஜித்துக்கு கூட்டம் வரும், நயன்தாரா கூட்டம் வரும், அவங்களாம் எங்கள் தம்பிங்க. இப்போ இவர் போயிட்டு இப்போ அவங்க தம்பியான்ட்டார். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் உங்கள் மண்டையில் உட்காந்து உருட்டுறாருன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஸோ உங்களை ஒரு பற்றி ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. ஸோ நீங்கள் தான் சும்மா கத்திட்டுருக்கீங்க, அது உங்களுக்கு தான் வேஸ்ட்டு. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போது விஜய் அண்ணா மேலே புதுசாக ஒரு அசைன்மெண்ட்டு, அவரை பற்றி என்னென்ன சொல்லணுமோ வாயில் வர்றதெல்லாம் இப்போது வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் போக போக வரும் நாட்களில் இன்னும் அவர் மேலே ப்ரெஷர் போடுவாங்க, நிறைய விமர்சனங்கள் வரும். அவங்க குடும்பத்துலேருந்தோ எதுல நிறைய எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம தடுக்கிறது, இதை எப்படி நம்ம கொண்டு போகிறது, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, என்ன கிரிட்டிசைம் வேணால் பண்ணிக்கோ, அதுக்கெல்லாம் நாங்கள் எதுக்கும் தயங்க மாட்டோம். எங்களது வந்து மக்கள் நோக்கி போகிறது தான் பயணம். இதுக்கப்புறம் அதுதான் நடக்கும். உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். அதுக்கு நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கோம். எங்கள் தளபதி கூட நாங்கள் நிற்போம். Thank you.